சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
சொல்கிறேன்.
ஊருக்கு ஒரு குடி, ஊருக்கு ஒரு குடியாக இருந்தோம் நாங்கள். ஊர் குடியாக இருந்தவங்கள ஃபாதர் வளன் அல்போன்ஸ் சிஸ்டர் அவங்க இட்டுன்னு வந்து எங்களை இந்த இடத்துல அடிப்படை எவ்வளோ பேர் ஜாதி பிரச்சனை வண்ணாரு வண்ணாருன்னு சொல்லி எங்களை அடிப்படையிலே வச்சுருந்தாங்க எங்கள் அந்தந்த ஊரில். அதுலேருந்து மீண்டு ஃபாதர் வளன் எங்களை இட்டுன்னு வந்து இது இந்த செல்வம்பேட்டில் இடம் வாங்கி வீடு கட்டி கொடுத்தாங்க எங்களுக்கு. இப்போ எங்கள் பிள்ளைங்களாம் நாங்களாம் நல்லா அவரோட புண்ணியத்தில் நல்லா இருக்கிறோம். ஆனால் அவர் இல்லை, எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டார். அவர் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு நல்லா இருந்திருக்கும்.
ஐயா, நீங்கள் கூடுதலாக ஏதாவது சொல்லுங்கள்.
ஃபாதர் வளன் வந்து எங்களுக்கு இந்த அடிப்படை எங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் வீடு வாசல் இல்லாத நாங்கள் வந்து ஒரு இதுவாக இருந்தோம். அதில் வந்து ஃபாதர் அல்போன்ஸ் சிஸ்டரும் வளனும் ரெண்டு பேரும் வந்து பழனூர்லேருந்து அந்த அடிமைத்தனத்துலேருந்து எங்களை மீட்டு கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டாந்து விட்டார். செல்வம்பேட்டை ஏரியாவில் அந்த இடத்துல வந்து செல்வம்பேட்டை ஏரியாவில் கொண்டாந்து இங்கே விட்டு எங்களுக்கு ஒரு வீடு வாசல் வாங்கி கட்டி கொடுத்தாரு. வந்து ஒரு சங்கத்து மூலிமா சேர்ந்து உருவாக்கி எங்களை வந்து இது பண்ணி விட்டார். அந்த இடத்துல வந்து ஒரு சோறு எடுக்க வேணான்னு சொல்லுவாங்க. பிறகு வந்து ஒரு எதனா நல்லது கெட்டதானா ஒரு ஜாதி இது சாவுக்கு நடந்தால் வந்து எடுக்கணும், அது செய்யணும்னு அடிப்பாங்க அந்த இடத்துல. அந்த ஊரில் இந்த அடிமை தொழில் நீங்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்து விட்டது அல்போன் சிஸ்டர், ஃபாதர் வளன். இவங்க ரெண்டு பேரும் வந்து எங்களை மீட்டு கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டாந்து விட்டாங்க. இன்றைக்கி எங்களை மாதிரி கிடையாது, எங்களை மாதிரி எவ்வளோ மக்களை கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஊரில் வந்து ஒரு 10 வீடு, 20 வீடு, 50 வீடு கட்டி கொடுத்து உருவாக்கி விட்டுட்டு போய்க்கிறார் அவர். இன்றைக்கி வந்து அவர் இருந்தாலும் இல்லாட்டினாலும் அவருடைய இல்லடத்தை பார்த்துட்டு அவருடைய இது நாங்கள் வேண்டி நிற்கிறோம், அவருக்காக ஜெபிச்சு நிற்கிறோம். இருக்கிற மக்களை நல்ல முறையாக வந்து அவர் ரூபத்தில் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு வந்து. கடவுளுடைய ஆசீர்வாதத்தில், ஃபாதர் வளனுடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் நல்ல முறையாக இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்து கோடி நன்றி உங்களுக்கு.